அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா,
போர்க்குள்ள விட்டுருக்கிற கருப்போசில் கட்டுற கப்பியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் Vivasaya Thozhan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்வரும் video கிளிப்புகளை உடனே தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல இருக்கிற ஓசு பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டர் மாட்டுறதுக்கு முன்னாடி கட்டின கப்பி. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா சிலிண்டர் மாட்டினதுக்கப்புறம் ஒரு வருஷமாகி கப்பி கட்டாமல் இருக்கிறது பாருங்கள். இப்படி சிலிண்டர் மாட்டியிருக்கும். அந்த சிலிண்டரில் டெய்லி காலையில் நீக்கி விட்டா அதில் உள்ளே இருக்கிற கப்பி தண்ணி பூரா வெளியே வரும். சிலிண்டரினுடைய சைஸை பொறுத்து அதனோட கெப்பாசிட்டி. சின்ன சிலிண்டர் மாட்டினா டெய்லி காலையில் ஒருக்கா சாயந்தரம் ஒருக்கா நீக்கி விடணும். இது கொஞ்சம் பெரிய சிலிண்டர், அதனால பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் மட்டும் நீக்கி விட்டால் போதும். இப்போ நீங்கள் பாருங்கள், அது கப்பி எவ்வளோ தண்ணி கப்பி தண்ணி போகுதுன்னு. இந்த தண்ணி தான் இந்த ஏரில் வேக்கிற தண்ணி தான் உள்ளே போய் கருப்போசில் உள்ள கப்பியாக கட்டிக்கிறது. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் வச்சுட்டா சீக்கிரம் ஓசில் கப்பி கட்டாது. இப்போ பாருங்க, அது தண்ணி பாருங்க என்ன வெள்ளை வெள்ளையன்னு எப்படி இருக்குன்னு. இதுதான் கப்பி கட்டுறது. இது மாட்டுறதுனால சீக்கிரம் குழியில் கப்பி கட்டுறதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த குழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஓசை அந்த உள்ளேயே வந்துருச்சு. கப்பி ஃபுல்லாக கட்டி சுண்டு விரல் கூட உள்ளே போகிறதுக்கு இல்லாத அந்த அளவுக்கு கப்பி கட்டிடுது. அதுக்கப்புறம் வருஷ வருஷம் கண்டிப்பாக இழுத்தே ஆகணும், இல்லைன்னா அது கப்பி ஃபுல்லாக கட்டிக்கும். ஆனால் இது மாட்டினதுக்கப்புறம் இப்போ ஒரு வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கன்னா தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துட்டு இருக்கு. வேகமாக நீக்கி விட்டா உங்களுக்கு தெரியாது எவ்வளோ தண்ணி வருது, வேகமாக போயிடும். அதுக்காக கொஞ்சம் மெதுவாக வச்சுருக்கேன். அது பாருங்க எவ்வளோ தண்ணி போகுது. இந்த மாதிரி சிலிண்டர் மாட்டிட்டா கப்பி கட்டுறதை ஒரு 95% கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பாருங்க அது எவ்வளோ தூரம் தண்ணி போயிருக்கும்.
டெய்லி இப்படி உள்ளே போய் உள்ளே போய் சோல்டிங் ஆகி சோல்டிங் ஆகி தண்ணி கம்மியாக இருக்கிற குழியில் சீக்கிரம் கப்பி கட்டிக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற குழியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஓஸ் நம்ம இறக்க மாட்டோம். ஆனால் அதிகமாக இருக்கிற குழியில் கொஞ்சம் கப்பி கட்டுறது கம்மியாக இருக்கும். ஏன்னா இந்த தண்ணி அதிகமாக தெரியாது. இப்போ பாருங்க, வேகமாக நீக்கி விட்டால் ஃபுல்லாக தண்ணி வேகமாக வந்துடும். இப்போ எவ்வளோ தண்ணி வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் டெய்லி 1 லிட்டருக்கு பக்கமாக 1.5 லிட்டரு அந்த அளவுக்கு வந்துடும். இப்படி ஃபுல்லாக நீக்கி விட்டுட்டு அடைச்சிட்டா போதும். இது எப்படி மாட்டியிருக்குன்னா, அந்த கம்பர்சர்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கொஞ்சம் கருப்பு ஓசில் ஜாயின் பண்ணி இது பாருங்க, இப்படி கொண்டாந்து இதில் ஜாயின் பண்ணி இது இன் உள்ள, அதுக்கப்புறம் இது அவுட்டு. அவுட் எடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னா 3 குழிக்கு ஃபிட் பிரிச்சிருக்கிறோம். 1, இது 1, இது 2, இது 3. 3 குழிக்கு நாங்கள் பிரிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை குழிக்கு வேணாலும் பிரிச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டாவது குழிக்கு மாத்திரம். இப்போ இது மூணாவது குழிக்கு மாத்திரம். இப்போ ஃபர்ஸ்ட் குழிக்கு மாத்திரம். இப்படி எத்தனை குழிக்கு வேணாலும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃபிட் பண்ணிக்கலாம்.
உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.